நீங்க பெங்களூர்ல இருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா உங்களால upi transaction பண்ண முடியாது. அப்படி ஒரு மிகப்பெரிய சுச்சுவேஷன் தான் இப்போ பெங்களூர்ல நடந்துகிட்டு இருக்கு. சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதனால upi transaction பண்ண முடியாது, இது பெங்களூருக்கு மட்டும்தானா இல்ல மத்த நாடுகள்லயும் இது அதிக அளவுல பரவ போகுதா, என்ன நடக்குது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். upi transaction அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிருக்கு அப்படின்னே பார்க்கலாம். அதாவது கடந்த ஒரு பத்து ஆண்டுகள்ல யூபிஐ உடைய வளர்ச்சி, ஒரு தொழில்நுட்பத்துடைய வளர்ச்சி அப்படின்றது அதிகரிச்சு யூபிஐ வந்து மக்கள் மத்தியில எல்லார் மத்தியிலையும் வந்து பிரபலம் அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த வகையில upi transaction ஒரு பத்து ரூபாயில இருந்து ஆயிர கணக்குல வரலுமே யூபிஐல அசால்ட்டா வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பூக்கடையில இருந்து நிறைய மால் காம்ப்ளெக்ஸ் வரலுமே வந்து இந்த டிரான்சாக்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா மாறிக்கிட்டே இருக்கு. அதே சமயம் இது ஒரு மிகப்பெரிய பாதகமான சூழ்நிலையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம யாருக்கிட்டையுமே வந்து இப்போ ஒரு பத்து ரூபாய் கையில இருக்குமா அப்படின்னு கேட்டா கூட ஒரு டவுட் தான். ஏன்னா நம்ம ஒரு பத்து ரூபாயில இருந்து அஞ்சு ரூபாய் வரலும் எல்லாமே வந்துட்டு இந்த upi transaction பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறதுனால இதுல வணிகர்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. சோ இப்போ இருக்கக்கூடிய வணிகர்கள்லாம் எல்லாருமே upi transaction வேண்டாம் அப்படின்னு அதுக்கு எதிராக வந்து இப்போ நின்று இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ பெங்களூர்ல நிலவிக்கிட்டு இருக்கு. அதாவது பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு சிறு நிறுவனங்கள், சிறு சிறு வணிகர்கள் எல்லாருமே வந்து நீங்க அமௌண்ட் வந்து கையில கொடுத்து பர்ச்சேஸ் பண்றது இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு upi டிரான்சாக்ஷனே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப ஆழமா வந்து அவங்களுடைய விஷயத்த வந்து இங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் அங்க பெங்களூர் இருக்கக்கூடிய வணிகர்கள் எல்லாமே அவங்களுடைய அந்த கியூஆர் கோடையும் வந்து எடுத்து எல்லாம் கிழிச்சு போட்டுட்டு அது எல்லாத்தையுமே வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சின்ன சின்ன பேமெண்ட்டும் வந்து ஆஹ் எங்க யூபிஐல தெரியறதுனால இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கு அப்படின்றதும் சொல்றாங்க. அதாவது இந்த upi transaction லிஸ்ட் எல்லாம் வச்சு ஜிஎஸ்டி வரியை இப்போ செஞ்சதா வந்து நிறைய வணிக நிறுவனங்களுக்கு வந்து நோட்டீஸ் போயிருக்கு. சோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து இப்போ இந்த upi transaction வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இருக்கு. ஒரு சிறிய தொழில்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து ஒரு குறைந்த அளவு மட்டும்தான் வந்து அந்த பிசினஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதுல ரிட்டர்ன்ஸும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியா கிடைக்குது. ஆனா அதுலயுமே வந்துட்டு இவங்க அதிகமான ஒரு ஜிஎஸ்டி வந்து வசூல் பண்றாங்க, இது எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்குது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஜிஎஸ்டி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுல வந்து அந்த ஒரு லிமிட்குள்ள வராங்க அப்படின்ற பட்சத்துல எல்லாருமே வந்து ஜிஎஸ்டி கட்டிதான் ஆகணும். சோ இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஒரு சின்ன சின்ன பூக்கடை, ஒரு தள்ளுவண்டி கடை, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து டிரான்சாக்ஷன், இந்த upi transaction வச்சு நிறைய பேருக்கு வந்து இந்த நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ பெரிய ப- பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா இங்க வந்து ஆஹ் அங்க கர்நாடக அரசு சார்பில் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இது எல்லாமே அந்த டாக்ஸ் கட்டக்கூடிய அந்த லிமிட்குள்ள வராங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்காக அனுப்பப்பட்டதுதான் தவிர அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு எதுவுமே வராது, எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. சோ இதுல வந்துட்டு வணிகர்கள் பயப்பட தேவை கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு லிமிட்குள்ள வராங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு வந்து ஏர்ன் பண்ணாலும் அதை வந்து அவங்க டாக்ஸ் கட்டி தான் ஆகணும், அது எந்த வகையிலயா இருந்தாலும் சரி. இதுவே வந்து அந்த லிமிட்குள்ள வரல, அதாவது இன்கம் டாக்ஸ் லிமிட்குள்ள வரல அப்படின்ற பட்சத்துல அவங்க எதுல வேணாலும் இது பண்ணிக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இதனால வணிகர்கள் பயப்பட தேவை கிடையாது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வந்து கர்நாடக அரசு சார்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் சிறு சிறு வணிகர்கள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதோடைய விளைவு எல்லா இடங்கள்லயும் பரவ ஆரம்பிச்சது அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இடங்கள்லயும் வந்து ஒரு எல்லா இடங்கள்லயும் அந்த upi transaction வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான ஆதரவு இன்னும் அதிகரிக்குமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அச்சமும் வந்து இங்க எழுந்திருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.